வணக்கம். அணிப்புகழ் 1800லே 500வது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தனாத்த தான தானத்த தனாத்த தான தானத்த தனாத்த தான தானத்த தனதான பலாக்கு தேரு உலாவுற்ற தைமாட்சி போல நேர்பட்டு பல்காட்டி மேவு பேருற்ற பொதுமாதர் பன்னாட்டமாக நூறிட்டு கைமாற்றிய மொடுத்து பராக்கிரமோடு புடிக்கை புணர்மேவும் சிலாக்கிய நேச பாசத்தில் சதா கையாளும் மோசத்தில் செய்யாட்சியாக தேசத்தில் திரியாமும் சிவா சொல்மேவ போதித்த சொலாக்கி தூய ஞானத்து செய்மாட்சியோடு மோட்சத்தை தர வேணும். சிவா சொல்மேவ போதித்த சொலாக்கி தூய ஞானத்து செய்மாட்சியோடு மோட்சத்தை தர வேணும். கலாக்கியான கானத்தில் தனாட்டமேவ பாடிட்டு கனாக்குள் கானின் மனட்பு புணர்வோனே. கணாட்டமோடு பாதத்தில் பனாட்களாடி சூழ்பத்தர் கையேற்க வாசி தானிட்ட தனிவேலாம் இலாக்கிலேச முடுற்றை துர்காத்த தேவ தேவர் பற்றினார் சகாய நாகத்து கலைவாயில் ராட்சசனாருலா குத்தி துலா சகாயமாக பத்தியாய தெய்வானை சேவிக்க பெருமாளே. ராட்சனருலா குத்தி துலா சகாய மகப்பத்தியாய் தெய்வானை சேவிக்க பெருமாளே. முருகா முன்வா அருள் தரு அன்பர்க்கு என்றென்றும் ஓடோடி வா முருகா. ஆ.